kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் சதுரங்க நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கு வணக்கம்.
தோழர், முதற்கட்ட தேர்தல் நூத்தி ரெண்டு தொகுதிகள் சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு. பல இடங்கள்ல அறுபது, ஐம்பது, எழுபது அப்படின்னு சொல்லிட்டு ஆவரேஜா ஒரு எழுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு. இன்னொரு பக்கம் மோடி முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மோடிக்கு செம்பெல்லாம் தூக்கி காட்டியிருக்கிறாங்க, வெற்று செம்பை. எப்படி பாக்குறீங்க தோழர்?
இல்ல, கர்நாடகால வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரம், அதாவது யாத்திரை பிரச்சாரம் எல்லாம் இவங்களுக்கு ஒண்ணுதானே, ரெண்டுத்தையும் ஒரே புள்ளியிலே தானே அவங்க பாக்குறாங்க.
ஆமா ஆமா.
யாத்திரைங்கிறதே வந்து ஒரு அரசியல் கணக்கு தான். தேர்தல் பிரச்சாரமும் யாத்திரையும் கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒண்ணுதான். அதை வந்து க சிறப்பா செஞ்சு விட்டுருக்காங்க காங்கிரஸ் நிர்வாகிகள் கர்நாடகாவில. சொம்பு கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. ஐ மீன் சொம்பு எடுத்து போய் காமிச்சிருக்காங்க, அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. இதை வரவேற்கணும். ஏன்னா இது போன்ற எதிர்ப்புகளை வந்து தெரிவிக்கணும்.
ம், ம்.
நவீன ரகமான, அதாவது ரொம்ப புதுமையான முயற்சிகளை வந்து கண்டிப்பா வந்து காங்கிரஸ் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வெறுமனே வந்து வாயளவுல மோடி வந்து இந்த நாட்டு தேச துரோகி அவர் தான் அப்படின்னு சொல்றதுனால வந்து மக்கள் கிட்ட பெருசா வந்து அட்டென்ஷன் இருக்காது.
ம்.
இது போன்ற அட்டென்ஷன் சீக்கிங் போராட்டங்கள், யுக்திகள் இது எல்லாமே தேவை. ஏன்னா காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன்ல காங்கிரஸை எதிர்த்து BJP வந்து சிலிண்டரை கொண்டு வந்து ரோட்ல வச்சுட்டு போராடினாங்க. அதே போல மாட்டு வண்டியில வந்து பயணம் செஞ்சாங்க. பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, நாங்க மாட்டு வண்டியிலேயே போறோம்னு. ஆனா அப்படி சொன்ன ஸ்மிருதி இரானியோ மோடியோ இன்னைக்கு எங்க இருக்காங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். குறிப்பா மோடி அவர்கள் வந்து காஸ்ட்லியான ஒரு விமானத்தை வாங்கி அப்படியே நினைச்ச இடத்துக்கெல்லாம் பறந்துகிட்டு இருக்காரு.
ம்.
ஸ்மிருதி இரானியும் உங்களுக்கு தெரியும் எப்படி ஒரு ஏகபோக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. மினிஸ்டர் ஆயிட்டு ஸ்மிருதி இரானிக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் யார் ரொம்ப அரகண்டா பிஹேவ் பண்றது அசம்பிளியில, ஐ மீன் பார்லிமெண்ட்ல அப்படிங்கிற ஒரு போட்டியே நடந்துகிட்டு இருக்கு.
போட்டி. ம்.
அது யார் இதுல வெற்றி பெறுவாங்கன்னு அவங்களுக்கு தான் வெளிச்சம். ஏன்னா ரெண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சவங்க இல்லை. ஸோ இது போன்ற நபர்களை வந்து சொம்பு வச்சுதான் டீல் பண்ணணும். ரொம்ப இவங்க கிட்ட வந்து புள்ளி விவரங்களோ இல்ல ரொம்ப ஒரு டேட்டா ஓரியன்ட் பாலிடிக்ஸ் எல்லாம் வந்து பண்றது வேஸ்ட், டைம் வேஸ்ட்.
ம்.
ஒரு சொம்பு தூக்கணுமா, அவன் அதுக்கு அவங்கள எதிர்த்து போராடணுமா, பிபி ஏத்தணுமா அவங்கள அப்படின்னு இருக்கணும். சோ இந்த விஷயத்துல காங்கிரஸ் பாராட்டு தோழர்.
இப்ப நிர்மலா கண்டிப்பா தோழர், நிர்மலா சீதாராமன் சொன்ன உடனேதான் ஞாபகம் வருது, மோடி அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்தார் இல்லையா, அந்த ஸ்கிரிப்டட் பேட்டி. ஆஹ் இது வந்து நீங்க தான் ஃபீல் பண்ணுவீங்க, தேர்தல் பத்திரம் வந்து சொல்லுங்க தோழர்.
மோடி அவருடைய ஒரு பேட்டி மட்டும் ஸ்கிரிப்டட் இல்ல, அவர் கொடுக்குற எல்லா பேட்டியும் ஸ்கிரிப்டட் தான்.
எல்லாமே
ம், சொல்லுங்க.
ரைட்டு. அதுல சொல்லியிருப்பாரு, இந்த தேர்தல் பத்திரம் வந்து நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க, அது ரொம்ப நியாயமானது அப்படின்னு முட்டு கொடுத்திருக்கிறாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் வந்து நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே திருப்பி நாங்க அதை கொண்டு வருவோம் அப்படின்னு இருக்கிறாங்க. இப்ப அவங்க ஆட்சியில தானே இருக்காங்க, அதை மறந்துட்டு பேசுறாங்களா என்னன்னு தெரியல. தேர்தல் வந்ததுனால என்னமோ பண்ண முடியலையா என்னன்னு தெரியல. அதை எப்படி இப்ப தோழர் பாக்குறீங்க?
இல்ல, மோடி அவர்கள் வந்து இது வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு, கரெக்டுங்களா? இதே விஷயத்தை தான் எம்எஸ்பிலையும் வந்து விவசாயிகள் போராட்டத்துக்கும் வந்து இதே தான் பண்ணாரு.
ம். விவசாயிகள்.
உங்களுக்கு அந்த சட்டம் புரியல, மக்களுக்கு எளிய வகையில புரியாத சட்டம் சட்டமே கிடையாது. நீ வந்து ஏமாத்துற விதத்துல வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா மக்கள் வந்து அதை கண்டிப்பா அதை எதிர் எதிர்த்து வீதிக்கு வரத்தான் செய்வார்கள்.
ம்.
இப்ப இந்த விஷயத்துல மக்கள் வரல, இதற்கான அமைப்புகள், இதற்கான வழக்கறிஞர்கள் அவங்க வந்து வழக்காடு மன்றங்கள்ல போய் இதற்கான வாத பிரதிவாதங்கள்ல சாதாரண கோர்ட்ல நடக்கல, உச்ச நீதிமன்றத்துல நடக்குது.
ம். ம்.
அதுவும் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச்ல வந்து இதை வந்து விசாரிக்கிறாங்க. கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சாலேயே புரிஞ்சுக்க முடியாத ஒரு சட்டத்தையா நீங்க கொண்டு வந்திருக்க போறீங்க? அவ்வளவு அறி அறிவாளியா நீங்க?
ம், ம்.
நான் ஏற்கனவே இந்த உதாரணத்தை சுட்டி காட்டியிருக்கேன் தோழர், இருந்தாலும் மறுபடியும் சொல்றேன். எதுக்காக சொல்றேன்னா அதுக்காக தான் சொல்றேன், ராதாரவி சொல்றது போல.
<laughs>
சாதாரணமா நம்மளுடைய ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருவிழா நடக்கும்போது நோட்டீஸ் போடுவாங்க, அன்பளிப்பு வாங்குவோம். ஐநூறு, ஆயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் அப்படின்னு அன்பளிப்பு கொடுப்பாங்க.
ம்.
அதே மாதிரி ஏப்ரல் மே மாதங்கள்ல கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடக்கும் ஊர்ல. அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் செகண்ட் பிரைஸ்னு டொனேஷன் கொடுப்பாங்க.
ம்.
அவங்க பேரெல்லாம் நோட்டீஸ் போட்டு இன்னார் இன்னார் இவ்வளவு இவ்வளவு பிரைஸ் கொடுத்தாங்க அப்படின்னு வந்து பட்டவர்த்தனமா வந்து நோட்டீஸ் அடிச்சு கொடுப்பாங்க.
ம்.
அதுதான் நன்கொடை, அதுதான் டொனேஷன். நீங்க தேர்தல் பத்திரம்னு ஒண்ணு கொண்டு வந்துட்டு அதை ரொம்ப சீக்கிரட்டா யாருக்குமே தெரியாது, கொடுத்தவனுக்கே தெரியாது, வாங்கினவனுக்கே தெரியாதுங்கிற அளவுக்கு சொல்றதெல்லாம் வந்து உலகமாக உருட்டு. இந்த உருட்டு நீதிமன்றம் பா பார்த்து காரி துப்பிருச்சு.
ம்.
ஆனா மீண்டும் அதை வந்து நீங்க சொல்றீங்கன்னும் போது இதை வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கா கூட அவங்க எடுத்துக்கலாம். ஆக்சுவலா கண்டெம்ப்ட் ஆஃப் the court தோழர், நீதிமன்றம் ஒரு விஷயத்துல தீர்ப்பு கொடுத்தாச்சு, அதை வந்து நான் மறுபடியும் வந்து நாங்க கொண்டு வருவோம்னு சொல்றது வந்து அப்ப நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தான்.
ம். கண்டிப்பா. இப்ப அததான் மெயினா தோழர்,
அதை காங்கிரஸோ இல்ல எதிர்கட்சிகளோ அதை கையில எடுக்கணும், பார்க்கலாம். அதை பொறுத்து இருந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு அதை இது பண்றாங்க. இல்ல நீதிமன்றமே கூட எடுக்கலாம்.
இவங்க கிரவுண்ட் ரியாலிட்டி இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல இருந்து வட மாநிலங்கள்ல வரக்கூடிய சில விஷயங்கள், அஹ், இளைஞர்கள் போடக்கூடிய பதிவுகள்லாம் பார்க்க முடியுது. மோடி அண்ட் மோடி அன்கோ மேல அவ்வளவு கோபத்துல இருக்கிறானுங்க. congress கட்சி தலைவர்கள் கொஞ்சம் வித்தியாசமா சில விஷயங்கள்லாம் இப்ப எடுத்து பண்றது வரவேற்பு பெற்றிருக்கு. தேஜஸ்வி யாதவ்ல இருந்து ராகுல் காந்தில இருந்து ரொம்ப ஃபியர்ஸா அட்டாக் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க பிரச்சாரங்கள்ல. ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மோடி கிட்ட திருப்பி இன்னும் பழைய பஞ்சாங்கத்தை தான் உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஆஹ் இந்த வயர் போன்ற நாளிதழ்கள் எல்லாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க, மோடியினுடைய அந்த இரா வந்து முடிஞ்சு போச்சு, டவுன்ஃபால் வந்து ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கு அப்படின்னு எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்க இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
தோழர், இது வந்து காலத்தின் கட்டாயம். நம்ம ஆல்ரெடி பேசுனது போல இப்போ இந்தியாவை ஒரு ஒரு காலகட்டத்துல ஒரு ஒரு குடும்பமோ இல்ல ஒவ்வொரு ப- படையோ வந்து ஆட்சி செஞ்சிருக்கு. உதாரணமா சொல்லணும்னா டெல்லி சுல்தான்ஸ், சுல்தானிய ஆட்சின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், முகலாய ஆட்சின்னு கேள்விப்பட்டிருக்கோம், பிரிட்டிஷோட ஆட்சின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதற்கு முன்னாடி இது குப்தா, குப்தர்கள் காலம், அப்புறம் மௌரியர்கள் காலம், இப்படிலாம் வந்து நிறைய நம்ம வந்து பார்த்திருக்கோம்.
ம்
இந்தியா ஒரு ஒரு காலகட்டத்துல ஒரு ஒருத்தர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. அது போலதான் இதெல்லாம் காலத்தின் கட்டாயம். ஆல்சோ மக்களாட்சியில வந்து இது ஒரு அற்புதம் என்னன்னா, நீங்க அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க அவங்கள வந்து நம்ம மறுபடியும் அசஸ் பண்ணலாம். அந்த அசஸ்மெண்ட் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
ம்
அந்த அசஸ்மெண்ட்ல இளைஞர்கள் வந்து மிகச்சரியா வந்து மோடி அவர்கள் எங்கெங்கெல்லாம் வந்து சறுக்குனாரு, என்னென்ன தவறு செஞ்சாருங்கிற விஷயத்த வந்து சுட்டி காட்டுறாங்க. அதுல பிரதானமா பாக்குறது வேலை வாய்ப்பின்மை. இளைஞர்களுக்கு வந்து படிச்ச இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம இன்னைக்கு ஆஹ் ஹமாஸ்ல வார் நடக்குது. ஐ மீன் இஸ்ரேல் பாலஸ்தீன் வார் வந்து காசா காசா ஹமாஸ் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க.
ஆ காசா காசா
உக்ரைன் ரஷ்யா வாருக்கும் வந்து நம்ம இளைஞர்கள் வந்து ரெக்ரூட் செய்யப்பட்டு அங்க போயிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து வேலை வாய்ப்பின்மையை வந்து இதை விட எதுவும் அப்பட்டமா சொல்ல முடியாது. ஏன்னா அந்த இளைஞர்கள்கிட்ட கேட்கும் போது உள்நாட்டுல வேலை இல்லாம சாகிறதுக்கு வெளிநாட்டுல போய் எதையோ ஒரு வேலை செஞ்சாதான் நான் சாகறேன்டா, என்னை விடுங்கடா ஃப்ரீயான்னு சொல்றான்.
ம்
இதை நாம சொல்லல, நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பரகலா பிரபாகரன் அவர் வந்து இப்போ ஒரு மேடையில தமிழகத்துல வந்திருந்தாரு.
ம்
அப்ப மேடையில ஒரு மணி நேரம் பேசினார் தோழர். அந்த ஒரு மணி நேரத்துல அவர் பேசிய விஷயங்கள் இதெல்லாமே
ம்
ரொம்ப டீட்டெயில்டா பேசினாரு. அதுல வர விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். நம்மளா ஏதோ இட்டுக்கட்டியெல்லாம் பேசல. அண்ட் ஆல்சோ அவர் சொல்றதுக்கு முன்னாடியே இன்னும் பல நிபுணர்கள் வந்து இதை ஆய்வு செஞ்சு சொல்றாங்க. நியூஸ்லயும் நம்மளால பார்க்க முடியுது. இந்தியன் யங்ஸ்டர்ஸை வந்து வெளிநாட்டு போர் பர்பஸ்க்காக வந்து ரெக்ரூட் செய்யப்படுறாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் கிரைசிஸ்ல இருக்காங்க அப்படிங்கறத ஒண்ணு.
ம்
செகண்ட் முக்கியமான விஷயமா பார்க்கணும்னா விலைவாசி உயர்வு, இன்ஃபிளேஷன், விலை வரலாறு காணாத அளவுக்கு, அதுவும் ஏழை பணக்காரர்களின் வித்தியாசம், அதையும் வந்து திரு பர பரகலா பிரபாகரன் வந்து அழகா பேசியிருப்பாரு.
ம்
ஒரு சதவீத பணக்காரர்கள் வந்து நாற்பத்தி நான்கு சதவீத சொத்துக்களை வந்து ஓன் பண்றாங்க. ஒரு சதவீத பணக்காரர்கள் வந்து இருபத்தி ரெண்டு சதவீத மக்களின் வருமானத்தை வந்து வச்சிருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதனால BJP தேர்தல் களத்துல மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் எதிர்ப்பு இருக்கு. அது தெரியாத வண்ணம் கோடி மீடியா வச்சு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப காங்கிரஸோடைய செகண்ட் லெவல் லீடர்ஸ் நீங்க சொன்னது போல காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸோடைய கூட்டணி கட்சிகள் தேஜஸ்வி பேசியிருக்காரு, சச்சின் பைலட் வந்து பேசியிருக்காரு, இன்னும் பல ஆட்கள் ஜெயராம் ரமேஷ் அவர்கள்லாம் வந்து பேசியிருக்காங்க.
ம்
சொல்லப்போனா நம்ம எலான் மஸ்க் வந்து டெஸ்லாங்கிற ஒரு நிறுவனத்தை குஜராத்ல வந்து கொண்டு வரதா இருந்தாரு.
<laughs>
ஆனா அவருக்கு என்ன நினைச்சாரோ தெரியல. சரி, இவனுங்க வேலைக்கு ஆக மாட்டானுங்க, தோத்துருவானுங்க எலெக்ஷன்ல. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் இல்லையா, சமூக வலைதளங்கள்ல அவங்களுக்கும் டேட்டா அனாலிட்டிக்ஸ் இருக்கு.
ஆமா, ஆமா.
அவங்க நினைச்சா எந்த மாதிரி விஷயத்தையும் வந்து எடுக்கலாம். பார்த்துட்டு ஓகே, மோடிக்கு வந்து ஆதரவு இல்லை, மக்கள் வந்து மிக மிக எதிர்ப்பு அதிருப்தியில இருக்காங்க, எதிர்ப்பு மனநிலையில இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் இந்தியா வரவிருந்த அந்த பயணத்தை வந்து கேன்சல் செய்யறாரு.
ம்.
அடுத்து இன்வெஸ்ட்மெண்ட், குஜராத்ல பண்ணவிருந்த இன்வெஸ்ட்மெண்ட் டெஸ்லா, அதையும் வந்து அவரு கேன்சல் செய்யறதா ஒரு தகவல் வருது தோழர். சோ இந்த அளவுக்கு தான் இது எல்லாமே மோ இது எல்லாமே தெரியாத வண்ணம் மோடி அவர்கள் என்ன பண்றாரு, யாத்திரை போறாரு, ராகுல் காந்தியை பார்த்து பர்சனல் அட்டாக் பண்றாரு.
ம்.
பத்து வருஷம் என்ன செஞ்சோங்கிறத பேசல.
ம்.
ராகுல் காந்தி வந்து ரொம்ப சொகுசான குடும்பத்துல இருந்து வந்திருக்காரு, அவர் வந்து ஒரு ஆஹ் அந்த அளவுக்கு வந்து பேசியிருக்காரு.
ஏழை தாயின் மகன்.
இவர் என்னமோ ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த மாதிரியும், இங்க யார் எப்படி வராங்கிறது மேட்டர் இல்ல, வந்து என்ன பண்ணாங்கிறதா மேட்டர். நீங்க உங்க அப்பா செல்வந்தராக இருக்கலாம், இல்ல ஏழையா கூட இருக்கலாம்.
ம்.
பத்து வருஷம் என்ன பண்ணீங்க அதுதானே இங்க டிபேட்.
கண்டிப்பா.
அந்த டிபேட்குள்ள போகாம இல்லாத விஷயங்களை சும்மா இட்டு கட்டி பேசி மடைமாற்றும் வேலை தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஆஹ் நீங்க சொன்ன ஆரம்பத்துல சொன்னீங்க, தேர்தல்கள் நடந்திருக்கு, மிகப்பெரிய அளவுக்கு வந்து இவங்களுக்கு பின்னடைவு இருக்குங்கிறது அதுதான் நிஜம். எக்ஸிட் போல் சர்வே இப்போதைக்கு வராது, காரணம் தேர்தல் நடக்கும் சமயத்தில் வராது, வரக்கூடாது.
மோடிக்கு.
ஆனா சொல்ல முடியாத வார்த்தைகளை வந்து மோடியை வந்து திட்டுறாங்க. எங்களுடைய பூத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு வந்து பூத்துல உட்கார கூட ஆள் கிடையாது.
<laughs>
இதுதான் உண்மை.
ம். ஆமா.
ரெண்டே ரெண்டு பூத்து தான், திமுக அதிமுக பூத் மட்டும் தான் இருந்தது. அதிமுக பூத்து கூட வந்து பேரளவுக்கு கடமையில இருந்தாங்க. திமுக பூத்து தான் வந்து ரொம்ப ஆக்டிவா செயல்பட்டாங்க.
ம்.
பாஜகவுக்கு பூத்தே கிடையாது. பாஜகன்னு அந்த சொல்லிக்கிற அந்த நிர்வாகி கூட வந்து வெளியே தலை காட்ட முடியல. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் அவன் இருந்தாங்க. நானும் அவங்கள தேடிக்கிட்டு இருந்தேன். இந்த பாஜக நிர்வாகி நம்ம ஊர்ல ஒருத்தன் இருக்கானே, அவன் யாரு, அவன் என்ன பார்க்கணும்னு போய் தேடிக்கிட்டு இருந்தேன். போய் பார்த்தா அவர்கிட்ட கேட்டோம், அண்ணா என்னண்ணே நீங்களா? ஏன்னா அவரை நாங்க அப்படி நம்பல, நீங்க தான் பாஜக நிர்வாகி. ஐயோ இல்லப்பா, கொஞ்சம் குடும்ப கஷ்டப்பா, அதனால போயிட்டோம்பா, இந்த எலெக்ஷன் முடியட்டும்பா வந்துடுறேன்.
<laughs>
இல்ல இப்படியே சொன்னார் தோழர், இந்த எலெக்ஷன் முடியட்டும், கண்டிப்பா நான் வெளியே வந்துருவேன்.
ம்.
நம்ம வந்து நம்ம
இல்ல தோழர், வ- வ- வடமாநில சமூக வலைதளங்கள கூட ஒரு நான் நார்த் ஈஸ்ட் பையன் ஒருத்தன் பேசியிருப்பான், பாஜக கொடி போட்டு. ஆஹ் அவனை பார்த்து கூட கேட்பாங்க, நான் காங்கிரஸ் சப்போர்ட்டரு, ஐநூறு ரூபா கொடுத்தாங்கன்னு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பான். பயங்கர வைரல் ஆச்சு.
வரேன் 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 அடுத்த அடுத்த அந்த இதுக்கு தான் வரேன்.
இப்ப அவன் அவன் ம். அவன் மட்டும் இல்ல, அந்த பையன் மட்டும் இல்ல, நிறைய நார்த் இந்தியால இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த மீம் போடுறது, ரீல்ஸ் பண்றாங்க இல்லையா, அதுல லிட்ரலா மோடி BJP அப்படி கலாய்க்கிறானுங்க.
நீங்க சொன்னது கரெக்ட் தான்.
அவனோட முன்னாடி பதிவுகள் எல்லாம் போய் பார்த்தா அப்படி இல்ல. ஆனா இன்னைக்கு அந்த அளவுக்கு கோவ கோவத்துல இருக்கானுங்க மோடி மேல.
இப்போ இப்போ கோவத்துல இருக்காங்க. அது நீங்க சொன்னது போல தோழர், அந்த நபருடைய அந்த வீடியோ நான் பார்த்திருக்கேன். அவர் வந்து இல்ல சார் ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க அதனால வந்தான்னு பேசியிருப்பாரு.
<laughs>
இன்னைக்கு தோழர், நான் வந்து இன்னைக்கு ஆ சில நபர்கள் கூட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த இசை கலைஞர்கள் அவங்க இங்க நம்ம என்னோட நேட்டிவ் பிளேஸ்ல இருந்து ஒரு டெத்து, அந்த டெத்துல வந்து இந்த இசை கலைஞர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த அடக்கம் பண்றவங்க எல்லாம் இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க ஆஹ் தமிழக அரசால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு குழு அது. அவங்கள வந்து பாஜக ஹையர் பண்ணிருக்கு கோயம்புத்தூருக்கும் திருப்பூர்லயும் வந்து வேலை செய்ய, பரப்புரைகளை செய்ய.
ம். ம்.
அவங்க வந்து பக்கா டிஎம்கே, அவங்க திராவிட கட்சிகளுடைய சப்போர்ட்டர்ஸ். ஆனா இது கவர்மெண்ட் மூலமாவே அவங்க கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாம் வாங்கி இவங்களுக்கு வந்து நான் பத்து நாள் வேலை கொடுக்குறேன், உங்களுக்கு காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இவங்களை வச்சு கேன்வாஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்.
அங்க வந்து அவங்க போய் கேன்வாஸ் பண்றாங்க, மக்கள் கிட்ட இருந்து ஆதரவே கிடையாதான். இவங்க போயிட்டு தெருவுல நிறுத்தி பாட்டு பாடி சத்தம் போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடி அட்ராக்ட் பண்ணாலும் BJP யா அட போப்பா இவங்களுக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லி தான் போவாங்க.
ம்.
ஆரம்பத்துல எங்களுக்கு வந்து ரொம்ப இதா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, நீங்க இல்ல நீங்க யார் வராங்களோ இல்லையோ நீங்க சும்மா பாடிட்டு போங்க. அப்படி இவங்க இப்படி ரெக்ரூட் பண்றாங்க ஆட்களை.
ம்.
இப்ப இங்க இருக்கிற திராவிட கட்சிகள் வந்து தன்னெழுச்சியா வந்து அந்தந்த ஊர்ல இருக்கிற இளைஞர்கள் வந்து வேலை செய்வாங்க.
ம். ஆமா.
இவங்க கிட்ட வேலை வேலை செய்யக்கூட ஆள் கிடையாது. இதுதான் நான் சொல்ல வர்றது, இதுதான். இப்போ இது போன்ற நபர்கள், கலைஞர்கள், இந்த மாதிரி அஹ் இசை கலைஞர்களை வந்து அழைச்சிட்டு போய் வேற ஒரு மாவட்டத்துல என்னமோ அவங்களுக்கு பாஜக ஆதரவாளர்கள் போலவே வந்து ஒரு விஷயத்தை கொடுத்து அவங்க பரப்புரையை செய்யறாங்க. அவங்க அண்ணாமலை கூட கூட வந்து ஒரு மூணு நாள் பிரச்சாரத்துக்கு போயிருக்காங்க. பாடிக்கிட்டே வந்து போவாங்க.
ம்.
அந்த சவுண்டு கேட்ட உடனே மக்கள் கூட்டம் வரும். சவுண்டு கேட்ட உடனே இந்த ராஸ்கல்ஸ் போய் பேச ஆரம்பிச்சிருவாங்க மோடிக்கு ஓட்டு.
ம்.
அவரோட லிரிக்ஸ் எல்லாம் காமிச்சாரு தோழர். அந்த அண்ணாமலைக்கு அவர் வந்து எழுதின லிரிக்ஸ், பாடின பாட்டு எல்லாம். அப்புறம் கேட்டேன், கடைசியா அவர்கிட்ட கேட்டுதான் ட்விஸ்ட். சரிங்க தோழர், நீங்க இதெல்லாம் பண்ணீங்க, ஆஹ் உங்களுக்கு மக்கள் கண்டிப்பா அங்க ஆதரவு இல்ல, ஓட்டு போட்டீங்களான்னு கேட்டேன். போட்டேன், நம்ம சூரியனுக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்னாரு.
<laughs>
இதுதான் ட்விஸ்ட், the boys அப்படின்னு. ஐயா ஐயா
<laughs>
அந்த அளவுக்கு இப்போ இதுதான் தமிழக கலை யதார்த்தம். அண்ட் ஆல்சோ வட இந்தியாவிலையும் எனக்கு இப்ப இங்க இங்கேயே இப்படி பண்றாங்கன்னா நீங்க உங்களுடைய கற்பனைக்கு நான் விட்டுறேன் தோழர். வட இந்தியால எந்தெந்த மாதிரி எல்லாம் இவங்க மக்களை ஏமாத்தி இருப்பாங்க. இப்ப இங்க தமிழகத்துல நம்ம கண்ணுக்கு தெரியுது, திருப்பூர்லயும் கோயம்புத்தூர்லயும் இங்க இருந்து ஆட்களை வந்து அழைச்சிட்டு போய் தேர்தல் பரப்புரைக்கு பயன்படுத்தி ஏதோ இவங்களுக்கு ஆதரவு இருப்பது போல ஒரு விஷயத்த செய்யறாங்க.
ம்.
அப்போ இது பெரியார் மண், திராவிட மண், இங்கேயே இவ்வளவு பண்றாங்கன்னா அரசியல் அந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டி இல்லாத, அரசியல் குறித்த ஒரு புரிதல் இல்லாத வட இந்தியாவில இவங்க எந்த மாதிரி எல்லாம் மக்களை ஏமாத்திருப்பாங்க தோழர்.
ம், ம். கண்டிப்பா தோழர். இப்போ இறுதியா கேள்வி, இப்போ ஏழு கட்டமா தேர்தல் நடத்துறது நடத்தணும்னு திட்டமிட்டதே மோடிக்கு உதவி உதவி பண்றதுக்காக. இப்ப அதுவே ஒரு ஆப்ப செஞ்சு அவனுங்களே ஏறி உட்கார்ந்த மாதிரி, அது அவங்க வந்து பேக் ஃபயர் ஆன மாதிரி ஒரு சம்பவங்கள்லாம் இப்ப நடந்துகிட்டு இருக்குன்னு பேசுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இந்த பழமொழி அவருக்கு நம்ம டெடிகேட் பண்ணலாம் தோழர்.
ம்.
என்னன்னா, இவர் நினைச்சாரு நம்ம ஏழு கட்டம் எட்டு கட்டம் ஒன்பது கட்டம்னு சொல்லி மக்கள் கிட்ட பரப்புரைகளை செஞ்சு வெறுப்பை விதைத்து ஒரு நேரட்டிவ்ல பெர்ஸ்பெக்டிவ் பாலிடிக்ஸ்ல வின் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்க்கறது என்னன்னா, அந்த கிரேட் கரிகாலன் மேஜிக் ஷோ போலதான். என்ன பண்ணுவ எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இவர் என்ன சொன்னாரு, இந்த வழியா போன பந்த போன பையன் அந்த பக்கம் வருவான்னு சொன்னாரு, வரல.
<laughs>
பத்து வருஷமா பாத்துட்டு இருக்காங்க மக்கள்.
<laughs>
எங்கப்பா அந்த பையன் போனானே, அந்த பொட்டிக்குள்ள போன பையன் எங்கப்பா வருவான்னு சொன்னியே எங்க, அததான் கேக்குறாங்க. நீ மறுபடியும் வந்து இப்ப மறுபடியும் இன்னொரு பையனை விடட்டுமா பொட்டிக்குள்ள வருவான் பாருங்கன்னு சொன்னா இப்ப மக்கள் என்ன கேட்பாங்க, சாமி ஆல்ரெடி நீ விட்ட பையனே வரல, நீ ஒரு புது பையனை வந்து இருக்காதப்பா அந்த பொட்டிக்குள்ள.
<laughs>
இதுதான் தோழர், தீதும் நன்றும் பிறர் தரவாதா, பிறர் தரவாரா. அதுதான் அவர் வந்து என்ன போலியான ப்ராமிசஸ் வச்சாரோ அதுவே வந்து அவர் வந்து வீழ்த்தி விடும். இப்ப இந்த என்ன மாதிரி மக்கள் கிட்ட மடைமாற்ற முயற்சியாரோ அதே வந்து அவருக்கு பேக் ஃபயர் ஆகும். அதுதான் காலத்தின் கட்டாயம்.
கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி தோழர்.